வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய தினம் யூடியூப் தொடர் நிகழ்ச்சியில் மெய்ஞானம் என்ற உண்மை ஞானத்தை பெறுவது எப்படி என்ற ஒரு நெறிமுறையை விளக்கும் ஒரு நிகழ்ச்சி இது. மெய்ஞானம் பெறுவது என்பது மனித சமுதாயத்தில் கோடியில் ஒருவருக்குத்தான் அந்த நிலை கிட்டும். பிறந்த குழந்தையாக இருக்கிறது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய தினம் யூடியூப் தொடர் நிகழ்ச்சியில் மெய்ஞானம் என்ற உண்மை ஞானத்தை பெறுவது எப்படி என்ற ஒரு நெறிமுறையை விளக்கும் ஒரு நிகழ்ச்சி இது. மெய்ஞானம் பெறுவது என்பது மனித சமுதாயத்தில் கோடியில் ஒருவருக்குத்தான் அந்த நிலை கிட்டும். பிறந்த குழந்தையாக இருக்கிறது.